வணக்கம், சிவாய நம. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி அப்படின்னோடனே நமக்கு நினைவுக்கு வருவது ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம். நடராஜருக்கு நடக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு அவருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதனுடைய இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடராஜர் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு நினைவு வருவது அபிஷேகங்கள். அவருக்கு அபிஷேக பிரியன். ஆனால் அந்த நடராஜர் அபிஷேகம் மார்கழி, ஆனி திருமஞ்சனம் இது மாதிரி நிகழ்ச்சிகளில் முக்கியமாக நடைபெறும். அது சிதம்பரத்தில் நடக்கும். அந்த நடராஜர் எப்படி அங்கே வந்தார் அப்படிங்கிற வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணுமே, அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சிவாய நம. தாருகாவனம் அப்படின்னு ஒரு வனம் இருந்தது. அதுதான் இப்போதைக்கு தில்லை அப்படிங்கிறது. அப்போ தில்லை வனம்னு சொல்லுவாங்க. அங்கே ரிஷி பத்தினிகள், இந்த நடராஜரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரிஷி பத்தினிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம நடராஜரோட இதை நம்ம பார்க்க முடியும். ரிஷி பத்தினிகள்னால் அங்கே வாழ்ந்த முனிவர்களுக்கு அவங்க சேவை செய்கிறவங்க, அவங்க துணைவியார். அதாவது அவங்களுடைய தன்மை எப்படின்னா, இப்போ தண்ணி எடுக்கிறதுக்கு கணவருக்கு போகணும் அப்படின்னா அங்கே போய் என்ன பண்ணுவாங்க, மண் பானை, அதாவது களிமண்ணில் பானைகள் உடனே செய்து அதை தண்ணி உடனே மொள்ளுவாங்க. அது சாத்தியமா? கிடையாது. அது காயணும், இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் இருக்குது. ஆனால் அவங்க அதிலேயே தண்ணி மோண்டுவாங்க. தலையில் சும்மாடு வச்சு தான் அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு வரணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பாம்பு புத்துக்குள்ளே கையை விட்டு அந்த விஷ நாகத்தை என்ன பண்ணுவாங்க, சுருட்டி தலை மேலே வச்சு அந்த பானையை தலை மேலே வச்சு அந்த பாம்பு மேலே வச்சு கொண்டு வருவது வழக்கம். அதுதான் ரிஷி பத்தினிகள்னு சொல்லுவாங்க. கணவருக்காகவே வாழ்ந்து கணவருக்காகவே சேவையை செய்யக்கூடிய பத்தினி பெண்களுக்கு ரிஷி பத்தினிகள்னு சொல்லிட்டு ஒரு பேர் அந்த காலத்தில் இருந்தது. அவங்க ரிஷி முனிவர்களையும் இந்த ரிஷி பத்தினிகளையும் சோதிப்பதற்காக எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் ஒரு திருவிளையாடல் செய்தார். அது என்னென்னா, இந்த தாருகா வனத்தில் பிக்ஷாடனராக அவதாரம் எடுக்கிறார். பிக்ஷாடர்னா அவ்வளோ ஒரு பேரழகு, எப்படி சொல்கிறது, அதை சொல்கிறதுக்கு வார்த்தையும் கிடையாது. அந்த அளவுக்கு ஆண்களே மயங்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார் பிக்ஷாடனர். அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு வீட்டு கதவாக வந்து தட்டி பிக்ஷாம் தேவி அப்படின்னு சொல்லி பிக்ஷை எடுக்கிறார். அப்போதைக்கு அந்த பிக்ஷாடனருக்கு பிச்சை அளிக்கிறதுக்கு வந்த ரிஷி பத்தினிகள் அனைவரும் பிக்ஷாடனோட அழகை பார்த்து காம வயப்பட்டு ஈசன் மேலே ஒரு அஃபெக்ஷன் வந்து அவர் பின்னாடியே எல்லா பத்தினிகளும் உள்ளே வர ஆரம்பிச்சு, எல்லாருமே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அனைத்து பத்தினிகளும் வெளியில் வந்த உடனே இந்த விஷயம் அவங்க ரிஷி முனிவர்களுக்கு தெரிய வருகிறது. அவங்களோட இதை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. பார்த்த உடனே நம்மளுடைய மனைவியார்களை எவனோ ஒருத்தன் கவர்ந்து செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, தன்னுடைய ரிஷி பத்தினிகளை கவர்ந்து செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரிஷிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய யாகம் ஒன்று உருவாக்குறாங்க. அந்த யாகத்திலேருந்து சில அந்த அவரை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாகத்திலேருந்து முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஒரு புலியை ஏவுறாங்க. அந்த புலியை அவர் மேலே போய் ஏவும்போது, சிவன் மேலே போய் நடராஜர் மேலே பிக்ஷாடனர் மேலே அந்த புலி பாய போகும்போது அவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த புலியை தோலை உரித்து தான் இடையில அணிந்து கொள்கிறார். அடுத்து டமருகம், மிகப்பெரிய சப்தம் தொடுக்கக்கூடிய டமருகம், அதாவது டமருகம்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, ஏவி விட்றாங்க. அதை என்ன பண்ணிடுறாரு, அதை தான் கைக்குள்ளே அடக்கி அதை வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் தன் அக்னியிலேருந்து மிகப்பெரிய பவர் சக்தி வாய்ந்த ஒரு அக்னியை அனுப்புகிறாங்க. அந்த அக்னியை என்ன பண்ணுறாரு, தான் கைகளில் ஏந்தி கையில் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய கொடிய விஷ நாகங்கள் ஒன்று அனுப்புகிறாங்க. அந்த யாகத்துலேருந்து வருது. அந்த யாகம், அந்த நாகம் போய் ஈசன்கிட்ட போனோடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய இடுப்பில் அணிந்து கொள்வார். இதே மாதிரி நீங்கள் நடராஜரோட திருமேனியில் பார்க்கலாம். நான் சொல்கிற எல்லாமே இருக்கும். டமருகம், அப்புறம் நாகம் இடுப்பில் அணிந்திருப்பார், அந்த கையில் அக்னி ஏந்திருப்பார், உடுக்க கையில் வைத்திருப்பார். கடைசியாக என்ன பண்ணிடுறாங்க, எல்லாத்தையும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மொத்த தன்னுடைய தவ வலிமையை யூஸ் பண்ணி முயலகன் அப்படின்னு என்கின்ற ஒரு அரக்கனை அக்னியிலேருந்து உருவாக்கி அவனை பிக்ஷாடனரை அழிக்கிறதுக்கு ஏவுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த முயலகனை போட்டு மிதித்து அவர் மேலே நின்று நடனம் புரிகிறார். இதை பார்த்த உடனே முனிவர்கள் எல்லாம் தன்னுடைய தவறை உணர்ந்து இறைவனோட சரணாகதி அடைகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரிஷி பத்தினிகள் எல்லாருமே அவர் மேலே கொண்ட மோகத்திலேருந்து விடுபட்டு வெளில வந்துடுறாங்க. இது ஏன் ஈசன் திருவிளையாடல் பண்ணுறாருன்னா, நடராஜர் அப்படிங்கிற ஒரு திருமேனி உருவாக வேண்டும். அந்த ரிஷிகளுக்கு ஒரு தலக்கணம் என்னென்னா, நம்ம தவ வலிமையில் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எண்ணமும் அவர்களுக்கு இருந்தது. இந்த ரெண்டுத்தையுமே சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிக்ஷாடனராக அவதாரம் எடுத்து ரிஷி பத்தினிகளை கவர்ந்து இந்த மாதிரி அந்த தில்லைவனத்தில் எல்லாமே இறைவன் திருவிளையாடல் நிகழ்த்தினார். இது அடியனுக்கு தெரிந்த ஒரு வரலாறு. இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் அடியார்கள் மன்னிக்கவும். சிவாய நம. அனைத்தும் சிவார்ப்பணம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி.